சேலத்தில் அரசு உண்டு உறைவிட பள்ளியில் பயின்ற பழங்குடியின மாணவி ஒருவர் சென்னை IITயில் உயர்கல்வி படிக்க உள்ளார். அவருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். சேலத்தில் கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள கருமந்துறை பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் ஆண்டி. டெய்லரான இவருக்கு ஜெகதீஸ்வரி, ராஜேஸ்வரி, பரமேஸ்வரி ஆகிய 3 மகள்களும் ஸ்ரீகணேஷ் என்ற மகனும் உள்ளனர். இந்த நிலையில் புற்றுநோய் பாதிப்பால் கடந்த ஆண்டு ஆண்டி திடீரென இறந்துவிட்டார். அவரது இரண்டாவது மகள் ராஜேஸ்வரி கருமந்துறையில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு பின்னர் கருமந்துறையில் உள்ள அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து முடித்தார். மாணவி ராஜேஸ்வரி 10ஆம் வகுப்பு தேர்வில் 438 மதிப்பெண்களும் 12ஆம் வகுப்பு தேர்வில் 512 மதிப்பெண்களும் பெற்றார். பொறியியல் பட்டப்படிப்பு படிக்க விரும்பிய ராஜேஸ்வரி பெருந்துறையில் அரசு பயிற்சி மையத்தில் சேர்ந்து JEE நுழைவுத் தேர்வுக்கு பயிற்சி பெற்றார். இதில் மாணவி ராஜேஸ்வரி அகில இந்திய அளவில் 417வது இடத்தை பிடித்தார். அண்மையில் நடைபெற்ற கலந்தாய்வில் ராஜேஸ்வரிக்கு சென்னை IITயில் சேர இடம் கிடைத்தது. கல்வராயன் மலைப்பகுதியிலிருந்து IITயில் படிக்கும் முதல் பழங்குடியின மாணவி என்ற பெருமையை ராஜேஸ்வரி பெற்றுள்ளார். இவருக்கு பள்ளி ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், ஊர் பொதுமக்கள் என பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
நான் சேலம் டிஸ்ட்ரிக்டில் கருமந்துறை கிராமத்தில் பழங்குடியினர் உண்டு உறைவிட மேல்நிலை பள்ளியில் தான் படித்தேன் 12th. எங்கள் அப்பா பேர் வந்து ஆண்டி. ஆனால் இப்போ எனக்கு அப்பா இல்லை. அம்மா பேர் வந்து கவிதா. அவங்க வந்து கட்டட வேலைக்கு தான் போகிறாங்க. என்னுடைய 10th mark வந்து 438, 12th mark வந்து 512. JEE எக்ஸாமில் கிளியர் பண்ணோம்னா நல்ல வேல்யூ இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நான் JEE mains எழுதி கிளியர் பண்ணிட்டேன். முதலமைச்சர்லாம் வாழ்த்து சொல்லுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் சொன்னதுக்கு ரொம்ப thank you. நான் வந்து IITயில் போய் ஏரோஸ்பேஸ் படிக்கலான்ட்டு இருக்கேன். முதலமைச்சர் வந்து என்னோடய படிப்பு செலவு எல்லாத்தையுமே ஏற்றதுக்கு எனக்கு ரொம்ப thank you சொல்ல விரும்புகிறேன்.